பட்டுக்கோட்டை அருகே சுடுகாட்டுக்கு செல்லும் பாதையில் மழைநீர் தேங்கியதால் சடலம் ஏற்றி சென்ற வண்டி தண்ணீரில் சிக்கி தவித்தது. தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே பண்ணவயல் ஊராட்சியில் உள்ள கிராமம் கூத்தாடி வயல். இந்த பகுதியில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றன. இங்குள்ள இடுகாடு சுமார் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டது. இடுகாட்டுக்கு செல்லும் பாதையின் குறுக்கே கூத்தாடி வயல் ஏரி வடிகால் வாய்க்கால் செல்கிறது. இந்த வடிகால் வாய்க்காலை கடந்து சென்றுதான் மயானத்துக்கு செல்ல வேண்டும். இந்நிலையில் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து பெய்து வரும் மழையினால் இந்த வாய்க்காலில் தண்ணீர் நிரம்பி சடலம் ஏற்றி செல்வதில் சிரமம் ஏற்பட்டது. இந்த சூழலில் இன்று அப்பகுதியில் இறந்த ஒருவரின் உடலை வண்டியில் ஏற்றி செல்லும் பொழுது அந்த வண்டி தண்ணீரில் சிக்கிக் கொண்டது.
இந்த சைடு ஏறுங்க, இந்த சைடு. அதுதான் பல்ல, அதனாலதான் இங்கிட்ட ஏற சொல்றேன். எங்களுக்கு தெரியாது. இதுல இதுல ஏறுங்க. மொத்தமா தள்ளனா தள்ள முடியும்.
நீண்ட நேர போராட்டத்திற்கு பின் வண்டி இடுகாட்டை சென்றடைந்தது. ஒவ்வொரு மழை காலங்களிலும் இதே நிலைதான் என்று கூறும் அப்பகுதி மக்கள் இது தொடர்பாக பல முறை மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என குற்றம் சாட்டினர்.